நம்மளுடைய பித்ருக்கள், நம்மளுடைய மூதாதையர்கள் சந்தோஷம் அடையக்கூடிய எந்த நிகழ்வையும் நம்ம வந்து செய்யலாம். இப்போ இந்த நாட்களில் ஒரு சிலர் கோலம் போடாதீங்க, அது வந்து சு சுப நிகழ்வு, அவங்கள நீங்கள் நினைக்காது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் அவங்கள நினச்சிட்டு எப்பயுமே துக்கத்தோடு வந்து இருக்க போகிறதில்ல. அவர்களுக்கு பெண்ணுக்கும் வந்து அவங்களுடைய மூதாதையர் தாத்தா அப்பா இறந்துருக்காங்களோ, இல்லை அப்பா அம்மா இறந்துருக்காங்களோ, இல்லை கூட சகோதரியோ சகோதரனோ இறந்துருக்காங்களோ, அவங்கள நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தானே. அவங்க வீடுகள்லேயே இருந்து சும்மா இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்மளுடைய கால சக்கரம் மாதிரி நம்ம சுற்றிட்டே இருக்கிற சுழற்சியான இந்த உலகத்தில் நம்ம அவங்கள பற்றி நினைக்கிறதுக்கான போதுமான நேரம் கிடைக்கல. இந்த மாதிரி ஒரு, அதாவது இது ஒரு விழா மாதிரி நினச்சிக்க வேண்டியதுதான். நம்ம மூதாதையர்கள் இறந்து போன, நம்மளை விட்டு பிரிஞ்சு போன மூதாதையர்கள் இந்த ஒரு பஞ்சபூத தத்துவங்கள் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம கடவுளாக நம்ம வணங்குறதே வந்து இயற்கையை தான் நம்ம கடவுளாக வந்து வணங்குறோம். அதில் நம்ம உயிர் வாழறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது உணவும் நீரை வந்து உயிர் வாழறதுக்கு முக்கியமாக இருக்கிறது. ஒருத்தர் யாருக்கு எப்போ நீங்கள் உணவு கொடுத்தாலும், ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு ரொம்ப நாளாகவே வந்து என்னுடைய தொழில் விருத்தியே வந்து ஏற்படலை, இல்லை ரொம்ப நாளாக திருமண தடையாக வந்து இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கரு நிற்கும் உடனே வந்து கலைஞ்சிரும், கரு நிற்கும் உடனே கலைஞ்சிரும். இவங்களாம் சுக்கிர உரையில் வந்து உணவு யாருக்கா தானம் அளிக்கிறீங்கன்னா ரொம்ப நல்லது.
Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அதர்வன வேத ஆசான் gnanaguru siva அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
இந்த மகாலயபக்ஷ நாட்கள்ல நம்ம பித்ருக்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய விஷயத்தை பத்தி இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம். இந்த மகாலயபக்ஷ நாட்கள்ல நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கணும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதெல்லாம் இந்த mahalaya paksham வந்து எதுக்காக அப்படின்னா, நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய பித்திருக்கள் வந்து ஏதாவது கொஞ்சம் கால சூழ்நிலையாக நம்ம நினைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பட்ச நாட்களே. இந்த பட்ச நாட்கள்னா பதினாலுலேருந்து பதினஞ்சு நாட்கள் வந்து சொல்லுவாங்க. இந்த நாட்கள் வந்து என்னென்னா, புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடி பௌர்ணமி அந்த பிரதமையில் ஆரம்பித்து அந்த பதினான்கு நாட்கள் வந்து இந்த மகாலய பட்சமாக வந்து சொல்லுவாங்க. இந்த நாட்களில் நம்மளுடைய மூதாதையர்களாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட பிறந்தவர்களாக இருக்கட்டும், இல்லை அப்பா அம்மா அந்த மாதிரி யாராக வேணாலும் இருக்கட்டும், இல்லை நம்மளோட சொந்தங்கள் பெரியப்பா சித்தப்பா மாமான்னு எந்த உறவினர்களாக வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்காக நம்ம இதுவரையும் திதி கொடுக்கல, அவங்களுடைய திதி நமக்கு ஞாபகம் இல்லை, இறந்த தேதி நமக்கு ஞாபகம் இல்லை, நம்மளோட பித்திருக்களுக்காக நம்ம எதுவுமே செய்யலை. இப்போ நம்ம நிறைய ஜோதிடர்கள்லாம் உங்களுக்கு பித்திருக்களுடைய சாபம் இருக்குது, தோஷம் இருக்குது, உங்கள் திருமண தடையாக இருக்குது, அதனால் உங்கள் பித்திருக்களுக்கு நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த நாட்களை நம்ம பயன்படுத்திட்டு அவங்களுக்காக நம்ம ஒரு தர்ப்பணம் ஒரு திதி கொடுக்குறோம் அப்படின்னும் போது ரொம்ப நன்மை அளிக்கிறதா வந்து இருக்கும். அதாவது நம்மளுடைய முன்னாடி வாழ்ந்த மூதாதையர்களை நினைக்கிறதுக்கான நாட்கள் தான் இந்த பதினைந்து நாட்கள். அவர்களுக்குன்னு சொல்லிட்டு என்னென்னா ஒரு சின்ன அவங்கள நினச்சி அவங்களுக்காக ஒரு ஒரு சாதமோ எள்ளோ தண்ணியோ நமக்கு அவங்களுக்காக படைக்கிறோம். இதுதான் அந்த இந்த காலம், அந்த மகாலய பட்சன்றக்கூடிய இந்த காலம்.
ஓகே. சோ இந்த நாட்கள்ல நம்ம வீட்ல இருந்தபடியே பித்ருக்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் சார்?
ரொம்ப எளிமையாக செய்யணும் அப்படின்னா காலையில் நீங்கள் ஒரு அங்கம் துலக்கிட்டு யாராக இருந்தாலும் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து கொடுக்கலாம். அவங்கள நினச்சிட்டு நிறைய பேர் பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது அதெல்லாம்ன்றதெல்லாம் இல்லை, யார் வேணாலும் கொடுக்கலாம். அவங்க மனசில் நினச்சிட்டு அவங்க பித்திருக்களுக்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய மூதாதையர்களை யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க நினச்சி கொஞ்சம் எள்ளு, அது சாதத்தில் நீங்கள் இப்போ பிடிச்சிட்டு எள்ளு கொடுத்தாலும் சரி, இல்லை ப்ளைனாக எள்ளு மட்டும் எடுத்துகிட்டு ஒரு சிங்முத்திரையில் சும்மா கையில் வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் விட்டு அவங்கள நினச்சிட்டு யாருக்காக நீங்கள் கொடுக்குறீங்களோ அவங்க பேரை மட்டும் நினச்சிட்டு நீங்கள் கொடுக்க வேண்டியது தான். தர்ப்பணம்னு சொல்லிட்டு ஒரு மூணு முறை சொல்லி நீங்கள் அந்த தண்ணியை வந்து சாய்க்க வேண்டியது தான். இது மட்டும் பண்ணால் போதும். இதை பண்ணிட்டு முடிஞ்சால் பட்சிகளுக்கு வந்து ஏதாவது சாதம் வைக்கணும். அது எள் கலந்த சாதமாக வைக்கிறோன்னா ரொம்ப நல்லது. காக்காவுக்கோ கிளிக்கோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த பட்சிகளை, கோழிகளுக்கோ அந்த மாதிரி எது இருக்கோ அந்த பட்சிகளுக்கு அந்த எள் கலந்த சாதத்தை நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப உத்தமமாக வந்து இருக்கும். அவங்களுக்கு பித்திருக்களுடைய சாபம் இந்த பதினஞ்சு நாட்களில் ரொம்ப ஈஸியாக சரியாயிடும். ஏன்னா இந்த பதினஞ்சு நாட்களில் நம்ம அந்த ஆன்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கள் எல்லாம் நம்மளை வந்து பார்க்கறதா வந்து ஐதீகமாக வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம நம்மளை பார்க்குற டைமில் நம்ம நம்ம மூதாதையர்கள், நம்ம வீட்டில் வாழ்ந்தவங்க, நமக்கு பிடிச்சவங்க, நமக்காக உழைச்சவங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நம்மளை பார்க்க வராங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க நம்மளை அவங்க பார்க்க வரும்போது அவங்களுக்காக நம்ம நினைக்கிறோம் அப்படின்ற அந்த எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய அருள் கடாட்சம் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த பதினஞ்சு நாட்களை பயன்படுத்தினா ரொம்ப நல்லதாக வந்து இருக்கும்.
ஓகே. இந்த இறந்து போன ஆத்மாக்கள் இந்த பதினஞ்சு நாளும் வந்து பூலோகத்துக்கு திரும்ப வர்றதுதான் சாஸ்திரமா வந்து நம்ம மகாலயபட்சமா கொண்டாடுறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த நாட்கள்ல நம்ம செய்யக்கூடாத விஷயம் அப்படி ஏதாவது இருக்கா சார்?
செய்யக்கூடாதுன்னா ஒன்றும் இல்லை, சுத்தமாக அவங்கள பற்றி நினைக்காத இருக்கிறது. ஒரு சில குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திதி கொடுக்கக்கூடிய பழக்கங்களே வந்து இருக்காது. வெறும் அவங்க அந்த பதினாறாவது நாள் மட்டும் முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள நினைக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலையும் இருக்காது. ஒரு பத்து நாளோ இல்லை ஒரு வருஷமோ அவங்களுடைய ஃபோட்டோ வாசலில் மாட்டி வச்சுருப்பாங்க. அப்புறம் அவங்கள எதுவுமே பண்ண மாட்டாங்க. என்னென்னா நமக்கு முன்னாடி வாழ்ந்த மகான்களும் யோகிகளும் என்னன்னா அட்லீஸ்ட் இந்த கால சூழ்நிலையாவது நமக்காக உழைத்தவர்களை பற்றி நம்ம வந்து நினைப்போம் அப்படின்றதுக்காக தான் இப்போ வந்து நமக்கு வந்து சொல்கிறாங்க. அவங்களுடைய உருவ படங்கள் இருக்குன்னா தொடச்சிட்டு அவங்களுக்கு ஒரு அலங்காரம் பண்ணிவிட்டு அவங்கள நினச்சி உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வந்து செய்யலாம். அவங்கள சுத்தமாக நினைக்காம உண்டு உண்டு உறங்குறது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு பிடிக்காத செயல்களை நம்ம செய்யறதை விட அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய எந்த செயல்கள் வேணாலும் செய்யலாம். ஒரு சிலர்லாம் என்ன பண்ணாங்க, இந்த மாதங்களில் இந்த பதினஞ்சு நாட்களில் வந்து என்ன என்ன கேட்குறாங்கன்னா இது பண்ணலாமா, கிரகப்பிரவேசம் செய்யலாமா, வீடு ஆயாதி போடலாமா, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது எனக்கு வந்து ஆயாதி போடலாமா, இந்த டவுட்லாம் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. mahalaya paksham வந்து ஆரம்பிச்சிடுச்சு, இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா, பண்ணக்கூடாதுன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க.
ஒரு சின்ன இதுதான் என்னன்னா, நம்மளுடைய பித்ருக்கள் நம்மளுடைய மூதாதையர்கள் சந்தோஷம் அடையக்கூடிய எந்த நிகழ்வையும் நம்ம வந்து செய்யலாம். இப்போ இந்த நாட்களில் ஒரு சிலர் கோலம் போடாதீங்க, அது வந்து சு சுப நிகழ்வு, அவங்கள நீங்கள் நினைக்காது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் அவங்கள நினச்சிட்டு எப்பவுமே துக்கத்தோடு வந்து இருக்க போகிறதில்ல. அவர்களுக்கு இன்பம் அளிக்கக்கூடிய எதை வேணாலும் நம்ம வந்து செய்யலாம். அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்கும், அதையே நம்ம செஞ்சுட்டு நீ இந்த பதினஞ்சு நாள் மட்டும் நான் வந்து ரொம்ப உன்னதமாக இருப்பேன், நான் வந்து எல்லாமே அவங்களுக்காக எல்லாம் பண்ணிவிடுவேன், பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் அவங்களுக்கு பிடிக்காத எல்லா விஷயமும் செய்வேன் அப்படின்னா அதில் எந்த இதுவுமே இல்லை. எல்லா காலங்களையும் அவங்கள நினைக்கணும். நினைக்க முடியல சந்தர்ப்பம் இந்த டைமாவது நம்ம நினச்சிருவோம். இப்போ நீங்கள் இந்த அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா மாகல்ய அமாவாசையில் வந்து ஃபுல்லாக க்யூ நிற்கும் எல்லா இடத்துலையும். நீங்கள் போயிட்டு லைனாக பார்க்கணும், எந்த கோவில் பார்த்தாலும் குளக்கரையில் பார்த்தாலும் க்யூ நிற்பாங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் தான் அவங்க நினைப்பாங்க. அவங்கள பொறுத்தவரை அந்த ஒரு நாள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, நம்ம பித்ருக்கள் நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கிறது அவங்களுக்கு எது எதெல்லாம் இன்பம் அளிக்குமோ அந்த மாதிரி விஷயத்தில் நம்ம சந்தோ சந்தோஷமாக இருக்கணும். நமக்கு மட்டும் இன்பம் அளிக்கணும், நம்ம முன்னாடி வாழ்ந்தவர்களுக்கு வந்து அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை நம்ம செய்யணுன்றதை வந்து நம்ம செய்யாத இருந்தாவே போதும். அந்த மாதிரி நீங்கள் எந்த சுப நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த டைமில் உங்களுக்கு துக்கமாக நீங்கள் நினச்சி பண்ணணுன்ற அந்த அவசியம் இல்லை. உங்களுடைய பித்திருக்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எந்த சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் செய்யலாம்.
ஓகே. பொதுவாகவே நம்ம தர்ப்பணம் பத்தி பேசும்போது தொடர்ந்து கமெண்ட்ல கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, பெண்கள் இதை பண்ணலாமா, ஏன் இதை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, இப்ப நாங்க பண்ணலாமா வேண்டாமான்ற சந்தேகம் தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க.
கேட்டுகிட்டே இருக்காங்க.
சோ பெண்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாமா சார்?
ஒன்றுமே இல்லை, உங்களுடைய பித்ரு தானே அவரு. அது ஆணாக இருந்தான்னா பெண்ணாக இருந்தான்னா. இப்போ பெண்ணுக்கும் வந்து அவங்களுடைய மூதாதையர் தாத்தா அப்பா இறந்துருக்காங்களோ, இல்லை அப்பா அம்மா இறந்துருக்காங்களோ, இல்லை கூட சகோதரியோ சகோதரனோ இறந்துருக்காங்களோ, அவங்கள நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தானே. அவங்க வீடுகள்லேயே இருந்து சும்மா இருக்கணுன்ற அவசியம் இல்லை. யார் வேணாலும் கொடுக்கலாம். இதில் என்ன இருக்குது? இது ஒரு சின்ன செய்கை தான். ஒரு சின்ன ஒரு ஒரு நம்ம நம்ம நமக்கு நம்ம ஒன்றும் இல்லை. இப்போ ஆண்கள் கொடுத்தா மட்டும் எள்ளு தண்ணி அவங்களுக்கு போய் சேரும், பெண்கள் கொடுத்தா போய் சேராது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. யார் வேணாலும் கொடுக்கலாம். அவங்களோட மன நிறைவு, அவங்க அவங்க வந்து அன்னைக்கே அவங்கள நினச்சா அவங்க பித்திருக்கள் நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு நிறைவு ஏற்படும், அவ்வளோதான். இது ஒரு கர கதையாக புராணங்களாக நிறைய வந்து எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம எதுவும் எடுத்துக்க தேவையில்ல. கா நம்ம நம்மளுடைய கால சக்கரம் மாதிரி நம்ம சுற்றிட்டே இருக்கிற சுழற்சியான இந்த உலகத்தில் நம்ம அவங்கள பற்றி நினைக்கிறதுக்கான போதுமான நேரம் கிடைக்கல. இந்த மாதிரி ஒரு, அதாவது இது ஒரு விழா மாதிரி நினச்சிக்க வேண்டியதுதான். நம்ம மூதாதையர்கள் இறந்து போன, நம்மளை விட்டு பிரிஞ்சு போன மூதாதையர்கள் இந்த ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள நம்மளை பார்க்கறதுக்காக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு என்ன நன்மை அளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மூதா நமக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் என்ன சொல்லி வச்சுருக்காங்க, எள்ளும் தண்ணியும் கொடுத்தோம் அப்படின்னா அந்த உலகத்தில் அவங்களுக்கு இல்லாத உணவு உணவும் நீரும் வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிரும், அப்படி இல்லைன்னா அவங்க தாகத்தோடு இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் ஒரு உணவும் நம்ம வந்து நீரும் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். அது நீங்கள் பட்சிகளுக்கே வந்து செய்யலாம். இப்போ நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு சரி கஷ்டமாக இருக்குது, கொடுக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, கொடுக்கலான்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நினச்சி கிடக்கிறத விட உங்களுக்கு என்ன, உங்களுக்கு முன்னாடி இறந்தவர்களை நீங்கள் நினைக்கணும். எள்ளு சாதம் கையில் பிடிச்சிங்க, எடுத்துகிட்டு போய் காக்காவுக்கு வைங்க.
எள்ளு சாதம் பிடிச்சிங்க, உங்களுக்கு பக்கத்தில் இருக்க மிருகங்களுக்கு கொடுங்க. எள்ளு கலந்த சாதத்தை யாராவது இல்லாத ஏழைகளுக்கு நல்லா சாதமாக சமைச்சு எதுவுமே சாதமாக கொடுங்க, அவங்கள நினச்சி கொடுங்க. இல்லை இருக்கப்பட்டவங்களா வஸ்திர தானம் கொடுங்க, இருக்கப்பட்டவங்களா நல்லா அன்னதானம் போடுங்க, பண்ணுங்க, அவ்வளோதான். அன்னம் அளிக்கணும். யாருக்கு? அங்கே இருக்கிறவங்களுக்கு. இங்கே இருக்கிறவங்களுக்கு அன்னம், அவங்கள நினச்சி இங்கே இருக்கிற ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் நீங்கள் போயிட்டு ஒரு அன்னம் அளிக்கிறீங்க, ஒரு தண்ணி தண்ணியோடு சேர்த்து கொடுக்க சொல்லுவாங்க. தண்ணியோடு சேர்த்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பலன் எல்லாம் நம்மளோட பித்திருக்களுக்கு போய் சேரும். பித்திருக்கள்னால நமக்கு ஏற்பட்ட எல்லா தோஷங்களும் சாபங்களும் வினைகளும் நம்மளை விட்டு விலகும். அவர்கள் காலங்கள்லேயே அனுபவித்த கர்ம பலன்கள் எல்லாத்தையும் நமக்கு வந்து தீர்த்து வைப்பாங்க. இந்த பதினஞ்சு நாளை நம்ம பயன்படுத்திக்கணும். பயன்படி இந்த இந்த திதியில தான் செய்யணும், இந்த அவங்களுடைய திதி எனக்கு தெரியல, இல்லை அவங்களுடைய திதி தெரியும் எனக்கு, இந்த திதியில தான் ஒரு பிரதமையில தான் அவங்க வந்து ஆனாங்க, இல்லை எனக்கு வந்து துதிகையில் ஆனாங்க, இல்லை ஏகாதசியில் ஆனாங்க, இந்த மாதிரி எந்த திதியில் அவங்க வந்து அந்த இறப்பு ஏற்பட்டதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுதோ அந்த திதி தெரியும்னா அந்த திதியில் செய்கிறீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை எங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தருடைய திதி மட்டும் அந்த திதியில் பண்ணால் ரொம்ப நல்லது. இல்லை எதுவுமே தெரியலையா, நல்ல திதியாக எடுத்துங்க, பஞ்சமியில் பண்ணுங்க, இல்லை அமாவாசையிலேயே பண்ணுங்க, இல்லை ஏகாதசி துவாதசி தசாதசி எதில் வேணாலும் பண்ணுங்க, ஒன்று ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த பதினஞ்சு நாட்களில் அவங்கள நினைங்க. டெய்லி செய்ய முடியல அப்படின்னா கூட இந்த ஃபிஃப்டீன் டேஸில் அவங்களுக்காக நினச்சி யாராவது இல்லாத ஒரு ஏழைக்காவது உணவு கொடுங்க, போதும், அது போதும் உங்களோட பித்திருக்கள் சாபம் போகிறதுக்கு.
ஓகே, நீங்க தொடர்ந்து வந்து இந்த பரிகாரமா வந்து மத்தவங்களுக்கு உணவு அளிக்கிறத வந்து நீங்க சொல்றீங்க.
ஆமாம்,
அதுல குறிப்பா சாப்பாடு கொடுக்கும்போது அது கூட சேர்ந்து தண்ணியும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா? அதுக்கான காரணம் என்ன சார்?
உணவுன்னு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீரோடு சேர்த்து தரணும். பஞ்சபூத தத்துவங்கள் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்ம கடவுளாக நம்ம வணங்குறதே வந்து இயற்கையை தான் நம்ம கடவுளாக வந்து வணங்குறோம். அதில் நம்ம உயிர் வாழறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது உணவும் நீரை வந்து உயிர் வாழறதுக்கு முக்கியமாக இருக்கிறது. ஒருத்தர் யாருக்கு எப்போ நீங்கள் உணவு கொடுத்தாலும் ஒரு தண்ணி பாட்டில் நீங்கள் வாங்கி கொடுங்க. இப்போதைக்கு தண்ணி பாட்டிலில் தான் தர முடியும், தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. வாட்டர் பாட்டிலோடு நீங்கள் உணவு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த அந்த அற்புதமான நிகழ்வு உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். என்னென்னா பித்திருக்கள் இப்போ மட்டும் நான் சொல்லலை, இந்த தோஷங்களுக்கு மட்டும் சொல்லலை, நீங்கள் கிரகாச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய தோஷங்களாக இருக்கட்டும், இல்லை தார தோஷமாக இருக்கட்டும், மாங்கல்ய தோஷமாக இருக்கட்டும், கன்னியர் தோஷமாக இருக்கட்டும், கர்ப்பிணி தோஷமாக இருக்கட்டும், நம்ம சொல்லக்கூடிய பட்சி மிருகம் எந்த தோஷமானாலும் இருக்கட்டும், எல்லா தோஷங்களுக்கும் உணவு கொடுத்தாவே போதும். உணவுன்னு ஒன்று நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதுவே போதும். அதுவே பஞ்சபூத ஆற்றல்னால உருவானது தான். அடுத்த பூதம் நீரோடு சேர்த்து கொடுக்கலாம், நெருப்பு தர முடியாது, நீரோடு சேர்த்து தரலாம். அதனால் ஒரு ரெண்டு பூதம்னாச்சும் நம்ம கொடுப்போம் அப்படின்றதுக்காக தான் பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் தான் சித்தர்கள் கூறிய எல்லாமே வந்து இருக்கும். அதனால் நீரும் நம்ம சேர்த்து தரும்போது நல்ல ரொம்ப நமக்கு வந்து நன்மை அளிக்கிறதா வந்துருக்கும். வெறும் தண்ணி வாங்கி கொடுத்தா கூட ஒரு நன்மை தான், அவனோட தாகத்தை நம்ம தீர்க்கிறோம். அதே மாதிரி உணவு பசி, நம்ம வயிற்று பசி வந்து நம்ம வந்து தீர்க்கிறோம். அதுவே வந்து பெருமளவு நமக்கு இருக்கக்கூடிய எந்த தோஷங்களாக இருந்தாலும் தீர்க்கும்.
இது ஏதாவது குறிப்பிட்ட ஹோரையில கொடுக்கணும்னு இருக்கா சார்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பசின்னு சொல்லிட்டு வரான், அவனுக்கு நான் வந்து இந்த ஓரையில் தான் கொடுப்பேன், ஒன்று டு ரெண்டு தான் கொடுப்பேன்றதுலாம் ரொம்ப தப்பு.
இல்ல பரிகாரமா ஒரு சிலவங்க இந்த ஹோரையில கொடுக்கணும்.
பரிகாரமாக பரிகாரமாக சொல்கிறது சுக்கிர ஓரையில் தரீங்க அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு உணவு அளிக்கிறது ரொம்ப நல்லது. நானே பல காலங்களாக அந்த டைமில் வந்து கொடுக்குறேன். ஆனால் பசின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிற்கும் போது இந்த டைமில் தான் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கி கொடுக்கலாம், ஓரை வந்து கணக்கு இல்லை. நீங்கள் ஒரு பரிகாரமாக எனக்கு வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு ரொம்ப நாளாகவே வந்து என்னுடைய தொழில் விருத்தியே வந்து ஏற்படலை, இல்லை ரொம்ப நாளாக திருமண தடையாக வந்து இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கரு நிற்கும் உடனே வந்து கலைஞ்சிரும், கரு நிற்கும் உடனே கலைஞ்சிரும். இவங்களாம் சுக்கிர ஓரையில் வந்து உணவு யாருக்கா தானம் அளிக்கிறீங்கன்னா ரொம்ப நல்லது. சுக்கிர ஓரையில் உணவு தானம் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி இந்த திருமணம், குழந்தை, கருத்தடை இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த செயல்கள்லாம் உடனே வந்து சரியாயிடும். அது மட்டும் இல்லை, செல்வத்தை கொடுப்பாங்க. சுக்கிர ஓரையில் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாவே அவங்களுடைய வாழ்த்து ரொம்ப நல்லா இருமான்னு சொல்லக்கூடிய அந்த வாழ்த்து நமக்கு எப்படி வரும் அப்படின்னா செல்வமாகவே வந்து நமக்கு வந்து சேரும். அது எல்லாமே பதினாறு செல்வங்கள் சொல்லுவாங்கள்ல, அதில் குழந்தை பாக்கியமும் வந்துடும், நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த தனதா பாக்கியமும் நமக்கு வந்து வந்துடும்.
ஓகே. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில mahalaya paksham அன்னைக்கு நம்ம வீட்ல இருந்தபடியே பித்ருக்களுக்கு எப்படி என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றி.